நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம த்ரில்லிங்காக போய்கிட்டு இருக்கு. என்னடா இது கார்த்தியை போட்டு இப்படி படாத பாடு படுத்துறீங்களே, கார்த்தி என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமியை ஏமாற்றி வெளியில் வர வச்சிடுறாங்க. கார்த்தி அவ்வளோ தூரம் சொல்லி சேஃபாக இருக்க சொல்லியே அபிராமி அன்னோன் நம்பரை நம்பி வெளியில் வந்துடுறாங்க இல்லையா. அப்புறம் சந்திராவோட ஆளுங்க வந்துட்டு அபிராமியை தூக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சந்திரா சொல்லிட்டு இருக்காங்க, எங்க இன்னும் அவனை விடக்கூடாதுங்க, இன்னும் அவனை அடி அடின்னு அடிக்கணும், அப்பனா தான் எதுவுமே பண்ணாமல் சும்மா நிற்பான் பாருங்க, அவனால் எதுவுமே பண்ண முடியாத நிலமையில அப்போ அவனோட ஐடென்டிட்டியை நம்ம வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சந்திரா சொல்கிறாங்க. அதான் அவங்களோட அம்மாவை தூக்கியாச்சுலம்மா, இதுக்கு மேலே என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியோட சித்தப்பா கேட்குறாங்க. எஞ்சி இருக்கிறது யாரு? அந்த கிழவி. அந்த கிழவியும் அசிங்கப்படுத்திட்டோன்னு வச்சுக்கோ, குடும்பமாக சேர்ந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் என் அக்கா அவங்க முகத்தில் காரி துப்பிடுவா, அப்புறம் எங்கள் வீட்டு திக்கம் கூட அவங்க வர முடியாது அப்படின்னு சொல்ல, சரி அப்போ நீயே ஏதாவது ஒரு பிளான் வச்சிருக்க போல சொல்லு சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கேட்குறாங்க. அதாங்க அந்த கிழவி அந்த நகை வச்சிருக்கா இல்லையா, கோவில் நகை, அதை மட்டும் நம்ம எடுத்து ஆட்டையை போட்டோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்களால எதுவுமே பண்ணவே முடியாதுங்க. அந்த நகையை எடுக்க போகிறப்ப தானே என்னை அசிங்கப்படுத்தினா, அவனை எப்படியாவது மாட்டி விட்டுறலான்னு பேங்க் அளவுக்கு கொண்டு போயும் எங்கள் அக்கா முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினால, அதே நகையை வச்சு அவனை நான் எப்படி கதற விடுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, சரி சொல்லிட்டா போது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் சேர்ந்து அவன் ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி கிளை வீட்டில் போய் நகையை எடுத்துகிட்டு வந்துரு, கோவில் நகையை பீரோவில் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வந்துட்டு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க அதே சமயத்தில் அந்த திருடனு வீட்டுக்குள்ளே நுழையிறான். யாருமே இல்லை. பீரோவில் திறக்கிறான், அந்த பாக்ஸ்லேருந்து நகையை எடுக்கிறான். எப்படி அவ்வளோ பெரிய கோவில் நகையை சும்மா ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் போனது கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி நகையை தூக்கி போட்டு வீட்டுக்கு வெளியில் வந்ததும் ஃபோன் போட்டு நகையெல்லாம் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, வெரி குட், அது நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நகையை வந்துட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து பதுக்கிடுறாங்க. இதெல்லாம் தெரியாமல் அவங்க வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக வந்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்துட்டு சரி நம்ம கோவில் நகையை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நகையை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சந்திரா சொல்கிறாங்க, இனி அந்த கிழவியும் அந்த கார்த்தி என்ன பண்ணுறான்னு பார்ப்போங்க, அந்த டிரைவருக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் கூட வந்துட்டு போட்டி போட்டிருப்பான், இனி அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, இனி அவன்கிட்ட அவன் அம்மாவும் இல்லை, கோவில் சொத்து இல்லை, ஊர்க்காரங்க முன்னாடி அவங்கள அசிங்கப்படுத்திடலாம், என் அக்கா முன்னாடியும் அவனை அசிங்கப்படுத்திடலாம், என்னங்க சொல்கிறது, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்ல, உன் திட்டம் என்னைக்கு வந்துட்டு சும்மா போயிருக்கு, இனிதாம்மா களை கட்ட போகுது, இந்த கும்பாபிஷேகம் அவங்களுக்கு ஸ்பெஷல் இல்லை, நமக்கு தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் சித்தப்பாவும் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ நாள் என் புருஷன் பட்ட அவமானத்துக்கு இதுதான் நான் என் அக்கா கொடுக்க போகிற தண்டனை. அந்த டிரைவர் பையலே நினச்சாலும் என் அக்கா முன்னாடி நல்லவன் வேஷம் போட முடியாது, அவனை வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவா, என் அக்காவுக்கு பொய் சொல்கிறது சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல, அவன் இனி அவ்வளோதாம்மா, அவன் சோலி முடிஞ்சிச்சு, இனி அவனை பற்றி பேச வேணாம், அடுத்த நாள் காலையில் என்ன நடக்குன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு சைடு வந்துட்டு அபிராமியை காமிக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு சேர்ல கட்டி போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அபிராமி மயக்கத்தில் இருந்த மாதிரியே அப்படியே வந்துட்டு விழுந்து கிடக்குறாங்க. அதே சமயத்தில் எங்கிட்ட வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி வந்துட்டு சரி நகையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நகையை எடுக்க பார்க்கறதுக்காக வர்றாங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா நகை இல்லை. ஐயோ முருகா, என்ன இது, நகையை காணும், எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு கத்துறாங்க. என்ன இது பாட்டி எது கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ரூம்ல இருந்து வந்துட்டு வெளியில் வர்றாங்க. பாட்டி என்னாச்சு, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, எப்போ பேராண்டி நான் இங்கே வச்சிருந்த நகை எல்லாமே காணும், இது வந்துட்டு கோயில் நினப்பா, நாளைக்கு கும்பாபிஷேகத்தன்னைக்கு நம்ம அம்மனுக்கு போட வேண்டிய நகைப்பா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் கார்த்தி வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அது எப்படி வீட்டுக்குள்ளே இருந்த நகை காணாமல் போயிடும், நம்ம எல்லாரும் வீட்டில் தானே இருக்கோம், நம்மளை மீறி யார் வந்து நகையை எடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்ல மயில் சொல்கிறாங்க, எப்பா என்னப்பா இது, எனக்கு ஒன்றுமே புரியல, நகை எப்படிப்பா காணாமல் போகும் அப்படின்னு சொல்ல, போச்சு அவ்வளோதான், நம்ம குடும்பம் மானமே போகுது, நம்ம தான் வட்ட வட்டம் அந்த நகையை கொண்டு போய் சாமிக்கு சாத்துவோம், இப்போ அந்த நகை இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, யார் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதற கார்த்திக்கு அப்படியே யோசனையாக இருக்குது. என்னப்பா யோசிக்கிற, யார் இதை பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, எனக்கு இவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு இடத்துக்கு கிளம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.